வாலாஜாபாத் கிழக்கு ஒன்றியம் பழையசீவரம், வாரணவாசி ஊராட்சிகளில் நடைபெற்ற புதிய அதிமுக கழக உறுப்பினர் அட்டை வழங்கும் நிகழ்வில் அதிமுக மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் அவர்கள் பங்கேற்று அதிமுக கழக உறுப்பினர் அடையாள அட்டைகளை வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்ட கழகம் வாலாஜாபாத் கிழக்கு ஒன்றியம் பழையசீவரம், வாரணவாசி ஊராட்சிகளில் அதிமுக கிழக்கு ஒன்றிய கழக செயலாளரும் முன்னாள் ஒன்றியக்குழு பெருந்தலைவருமான அக்ரி நாகராஜன் அவர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்ற அதிமுக புதிய கழக உறுப்பினர் அட்டை வழங்கும் நிகழ்வில் அதிமுக மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் அவர்கள் பங்கேற்று அடையாள அட்டைகளை வழங்கினார். இந்த நிகழ்வில் கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் ப. கணேசன், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், அதிமுக மாநில எம்ஜிஆர் இளைஞரணி இணை செயலாளர் எஸ் எஸ் ஆர் சத்யா, அதிமுகவின் ஒன்றிய கழக செயலாளர் வாலாஜாபாத் கிழக்கு அக்ரி நாகராஜ், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, மாவட்ட விவசாய பிரிவு செயலாளர் என் ஆர் பழனி, மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் உள்ளாவூர் பிரபாகரன், மாவட்ட இளைஞரணி துணைத் தலைவர் கலைமணி, மாவட்ட பாசறை துணை செயலாளர் தீபக், ஒன்றிய துணை செயலாளர் ஓ வி ரவி, மாவட்ட மகளிரணி தலைவர் சியாமளா சின்னத்தம்பி, அதிமுகவின் பேரூராட்சி இலக்கிய அணி செயலாளர் அன்பு, அதிமுகவின் பேரூர் கழக இணை செயலாளர் வேகா கலைமணி, அதிமுகவின் வாலாஜாபாத் கிழக்கு ஒன்றிய அம்மா பேரவை துணைத் தலைவர் பழையசீவரம் சந்திரகுமார், ஊராட்சி மன்ற தலைவர்கள் உள்ளாவூர் உஷா தெய்வசிகாமணி, வேம்பாக்கம் சரளா குமரன், மாவட்ட மாணவர் அணி துணை செயலாளர் டேவிட் அஞ்சுரான், வாலாஜாபாத் கிழக்கு ஒன்றிய இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை இணை செயலாளர் எம் ஜி சசி மற்றும் அதிமுக நிர்வாகிகள் ஏகாம்பரம், அன்சர், ராஜேந்திரன், ஜெகதீசன், மோகன், மகேந்திரவர்மன், ஆல்பர்ட், சந்துரு, கோபி உள்ளிட்ட ஏராளமானோர் உடனிருந்தனர். அங்கே பண்ணா.
அது வெற்றி பெறணும்னா அது உங்களால தான் முடியும். நீங்க நினைச்சாதான் கழகம் வெற்றி பெறும். நீங்க நினைச்சாதான் உள்ளாட்சியை பிடிக்க முடியும். நீங்க நினைச்சாதான் வார்டு மெம்பரை பிடிக்க முடியும். நீங்க நினைச்சீங்கன்னா தான் அந்த ஊராட்சி துணைத் தலைவராக வர முடியும். ஆகவே அந்த பணியை செய்யக்கூடியவர்கள் நீங்கள். அதனால்தான் நம்முடைய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் இந்த உறுப்பினர் அட்டையை உரிய இடத்துல நீங்க கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அப்படி கொண்டு போய் சேர்க்கின்ற பட்சத்துல இந்த இயக்கத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டனுக்கும் ஒரு உணர்வு வரும். இங்க நம்ம அமைப்பு செயலாளர் சொல்லியது போல இந்த உறுப்பினர் அட்டை பாருங்க, பேரறிஞர் அண்ணா திருவுருவ படம் இது. நம்முடைய அம்மா புரட்சி தலைவர் அம்மா படம் இருக்கு, புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய படம் இருக்கு, புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் படம் இருக்கு. இவ்வளவு படத்தை இந்த எப்படியாப்பட்ட தியாகம் செய்து இந்த இயக்கத்தை வளர்த்தவர்கள் என்பது உங்களுக்கு தெரியும். இந்த உறுப்பினர் அட்டை அவங்களுக்கு போய் சேர்ந்துச்சுன்னா சத்தியமா அதிமுகவை வெல்ல வேற எந்த முடியாது. ஏன்னா இதை வச்சுக்கிட்டு எவனும் துரோகம் பண்ண மாட்டான். கழகத்துக்கு யாராவது துரோகம் பண்ணுவானா? இதை வச்சுக்கிட்டு பண்ணவே மாட்டான். ஏமாத்துறாங்க, நீங்க பாத்துக்குங்க. அது மட்டுமல்ல, இன்னைக்கு வந்து திமுக ஆட்சியில சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கு. எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கஞ்சா, அது மட்டும் இல்லை கள்ளச்சாராயம், எங்க பார்த்தாலும் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லாமே வந்து இப்போ தமிழ்நாட்டில் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா பத்து லட்சம் ரூபாய். டாஸ்மார்க்கில் போய் பத்து ரூபாய் அதிகமாக கொடுத்து வாங்கி குடிச்சா காசு கிடையாது. இன்னைக்கு எல்லாருக்கும் அறிவுரை சொல்றாங்க. எல்லாம் எங்க வீட்டில் இருக்கிறவங்களாம் குடிக்கிறதே குடிச்சு சாவர கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து பத்தாயிரம் ரூபாய் பத்து பத்து லட்சம் ரூபாய் இது வரும். நீ ஏன் இதை போய் டாஸ்மார்க்கில் வாங்கி குடிக்கிறீங்க? கள்ளச்சாராயத்தை குடிக்க கேகே பிராண்டு, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் பிராண்டா கேகே பிராண்டுன்னு இப்போ எங்கே பார்த்தாலும் ஓடுதான் அது. அதனால இந்த ஆட்சியில் இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் இன்னைக்கு உருவாக்கப்பட்டிருக்குது. இதெல்லாம் வந்து மக்கள் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. மக்கள் இன்னமும் அதிமுக ஆட்சி வரணும்னு தான் நினைக்கிறாங்க. ஆனா ஏதோ நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் இன்னைக்கு வந்து மத்தியில யார் வர வேண்டும் என்பதற்காக நடைபெற்ற தேர்தல் என்பதனால அந்த கூட்டணிக்கு வாக்களிச்சுட்டாங்க. ஆனா சத்தியமா அடுத்த முறை பொது சட்டமன்ற பொது தேர்தலில் யாரும் அதிமுக தவிர வேற யாருக்கும் வாக்களிக்க மாட்டார்கள். அதிமுக தான் இருக்கும். இதுக்கெல்லாம் நீங்க உறுதுணையா இருக்கணும். அதே போல உள்ளாட்சி தேர்தல் வரப்போகுது. அந்த உள்ளாட்சி தேர்தல் வருவதற்கு நீங்க இந்த அட்டையை வந்து கண்டிப்பா உங்களுக்கு பயன்படும். நான் சொல்றது நல்லா ஞாபகம் வச்சு, இந்த உள்ளாட்சி தேர்தலுக்குள்ள இந்த உறுப்பினர் அட்டையை ஒவ்வொரு ஊர்லயும் நீங்க கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா, அந்த உரிய இடத்துல சேர்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவருடைய மனசு ஐநூறு ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய்க்கு மாறாது. கண்டிப்பாக இரட்டை இலைக்கு அவருடைய வாக்கு மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். ஆகவே இந்த பணியை உடனடியாக செய்ய ஆரம்பிச்சிடுங்க. உரிய இடத்துல செல்லுங்க. அதே போல காடு கொடுக்கத்தோட மட்டும் இல்லை, ஒரு சகோதர பாசத்தோடு எல்லாரையும் ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் அழைத்து பேசுங்க, எல்லா நிகழ்ச்சிக்கும் கூப்பிடுங்க. இப்படி பண்ணாலே போதும், வருகின்ற உள்ளாட்சி தேர்தலில் மொத்த இடத்தையும் நம்ம அப்படியே கொத்தா அள்ளிட்டு போகலாம். அதே போல சட்டமன்ற தேர்தலில் நம்ம வெற்றி பெறலாம். ஆகவே இந்த அடிப்படை பணியை உடனடியாக செய்து தருமாறு உங்களை அன்போடு கேட்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி.